ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட் என்ன ரொட்டீன் வேலைன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஒன் செகண்ட். பாத்திரம், அவங்களோட டிஃபன் பாக்ஸ் அதெல்லாம் எடுத்து கழுவ போட்டுட்டு இருக்கேன். ஏற்கனவே சாப்பிட்டு கழுவ போட்டாச்சு. அவங்களோட டிஃபன் பாக்ஸ் அப்படியே கழுவி வச்சிடணும். அப்போ தான் காலைல அவங்க சாப்பாடு வச்சுட்டு போக கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காலையில் உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்கணும். தோசை கல்லை எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா சூடு ஆறிடுச்சு. ஏன்னா தம்பிக்கு மட்டும் ஒரு தோசை சுட்டு கொடுத்தேன். எங்களுக்கு வந்து சிக்கனில் முட்டை ரைஸ் போட்டாச்சு. வீட்டில் இருந்துச்சு முட்டை ரெண்டு இருந்துச்சு. மகிழனுக்கு பால்வாடியில் முட்டை கொடுப்பாங்க. அந்த முட்டையை ஆளுக்கு ஒன்று போட்டு சோறை போட்டு சாப்பிட்டாச்சு. சோறு மீதம் இருந்துச்சு, அதை போட்டு சாப்பிட்டாச்சு. அடுப்பையும் தொடச்சி வச்சுட்டேன், பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். அவ்வளோதான். கிச்சன் எல்லாம் சுத்தமாக ஒதுக்கி வச்சு வேலை முடிஞ்சுது. தம்பி சின்னவனுக்கு வந்து குளிர் நேரங்கிறதுனால பேம்பஸும் போட்டு விட்டாச்சு. மூத்தவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சு. நைட்டு தூங்கையில குளிரும்ல, போர்வை பொத்த விட மாட்டாங்க இவங்களாம். அதனால வந்து போட்டு விட்டாச்சு ட்ரெஸ்ஸை. அடுத்து விரிச்சும் வச்சுட்டு வந்துட்டேன். நான் போய் அதுக்கடுத்து குளிக்க போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு முடிச்சுட்டேன். Good night, bye.